திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் 75வது சோமவார வழிபாடு அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று மாணிக்க வாசக பெருமான் அருளிச் செய்த கூற்றின்படி இறைவனுடைய திருவருளினாலே நடைபெற்று வருகிறது. இந்த சோமவார வழிபாட்டிலே சீர்காழியிலே அருளிச் செய்யப்பட்ட திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்யப்பட்ட சுமார் 69 பதிகங்களை தொடர் விண்ணப்பமாக இங்கே விண்ணப்பம் செய்து குருவர்களையும் திருவருளையும் நாம் பெற்று வருகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தொடர் விண்ணப்பத்திலே இதுவரை சீர்காழிக்கு 12 பெயர்களை வைத்து திருஞான சம்பந்த பெருமான் அற்புத பதியங்களை எல்லாம் விண்ணப்பம் செய்திருக்கிறார். அந்த வரிசையிலே முதலாவதாக திரு பிரம்மபுரம் என்று சொல்லக்கூடிய பெயரிலே பிரம்மா வழிபட்டு அருள் பெற்றதனாலே அந்த பெயரிலே கொண்டு பதியங்கள் விண்ணப்பம் செய்திருக்கிறார். திரு வேணுபுரம் என்று சொல்லக்கூடிய பெயரிலே மூங்கிலிலே இறைவன் தோன்றி அருட்காட்சி கொடுத்ததினாலே அதற்கு வேணுபுரம் என்று பெயரிட்டு மிக அற்புதமான பதியங்களை எல்லாம் பாடினார். சூரபத்மனுக்காக பயந்து சீர்காழியிலே தஞ்சமடைந்த அந்த தேவர்களுக்கெல்லாம் புகலிடமாக திகழ்ந்த அந்த தலத்தினை திருப்புகழி என்ற பெயரிட்டு பல பதியங்களை விண்ணப்பம் செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து திருவெண்குரு என்று சொல்லக்கூடிய தலத்திலே வியாழ பகவான் வழிபட்டு அருள் பெற்ற அந்த அற்புதத்தை திரு வெண்குரு என்ற பெயரிலே பல பதிகங்களை அருளி செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த பிரளய காலத்திலே சிவபெருமான் தோணியிலே வீற்றிருந்து அம்மையப்பரோடு இந்த தலத்திற்கு வந்து இந்த படைக்கும் தொழிலை செய்த அந்த அற்புத பெயரை கொண்டு திரு தோணிபுரம் என்ற பெயரிலே பல பதியங்களை அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த பெயரினை கொண்ட தலத்திலே தொடர்ந்து நாம் நின்று அந்த பதிகங்களை எல்லாம் விண்ணப்பம் செய்து வருகின்றோம். இப்பொழுது திருத்தோணிபுரம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே கடைசியாக ஒரு 2 பதியங்கள் நாம் விண்ணப்பம் செய்து அதனைத் தொடர்ந்து திருப்பூந்தராய் என்ற பெயரிலே அமைந்த தலத்திற்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது திருத்தோணிபுரம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே சாதாரி பண் என்ற பண்ணிலே அமைந்த பந்துவராளி என்ற ராகத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகத்தை திருஞான சம்பந்த பெருமான் திருவிராகம் என்ற நடையிலே பாடி மகிழ்கிறார். அந்த பதிகத்தினை நாம் இப்பொழுது விண்ணப்பம் செய்து திரு தோணிபுரத்து பெருமானை வணங்கி பதிகம் விண்ணப்பம் செய்து அருளை பெறுவோம்.